ஹாய், நாளைக்கு நரசிம்மர் ஜெயந்தி, ரொம்ப விசேஷமான நாள். நரசிம்மர்னாலே பகவான் விஷ்ணுவோட நான்காவது அவதாரம். இந்த அவதாரம் வந்து அசுரர்களால் தர்மம் பாதிக்கப்படும் போது அதை மீட்டெடுக்கிறதுக்காக நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்திருக்காரு. இவர் அரை மனிதன் அரை சிங்கமாக தோன்றினாராம். இது வந்து ரொம்ப விசேஷமான நாள் இது. இந்த நரசிம்மர் வழிபாட்டால் என்னென்னலாம் கிடைக்கும் நன்மைகள் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நரசிம்மரோட வரலாறையும் நான் சொல்கிறேன். ஸோ நரசிம்மரை சேவிச்சோன்னா பயமின்றி வாழ முடியுமா? அதாவது நரசிம்மர் வந்து பயங்களை அகற்றும் கடவுளாம். அவர் அருளால் மனசில் இருக்கிற பயம், சந்தேகம் இதெல்லாமே போயிடுமா. அதுக்கப்புறம் ராகு கேது தோஷ நிவாரணம். ஜாதகத்தில் வந்து ஒரு சில பேருக்கு ராகு கேது இடமாற்றம் இருக்கும், சர்பதோஷம் இருக்கும். இந்த மாதிரி கிரக தோஷங்கள் இருக்கவங்க எல்லாருமே நரசிம்மரை சேவிச்சா ரொம்ப உகந்ததா. நரசிம்மர் காயத்ரி மந்திரம் சொல்லணும், ஜெபம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா இந்த ராகு கேது தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுமா. எதிரிகளை வந்து ரொம்ப சமாதானப்படுத்துமா இந்த நரசிம்மரை சேவிச்சோன்னா. நரசிம்மரோட அருள் வந்து எதிரிகள், நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற தீய மனிதர்கள், வஞ்சமா நம்மளை பார்க்குறவங்க, இவங்க எல்லாரையும் வந்து பொடி பொடியாக ஆக்கிடுவாராம். அவரை சேவிச்சோன்னா தொல்லைகள் விலகுமா. வேலை, படிப்பு, வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துல இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்குமா அவரை சேவிச்சோன்னா. தீய சக்திகளில் இருந்து நம்மளை வந்து பாதுகாப்பாராம். என்ன சொல்கிறது, ஒரு நம்மளை நோக்கி வர தீமைகள், மாயை, இந்த மாதிரி போல பல விஷயங்கள் நம்மளை நோக்கி வர விஷயங்கள் எல்லாத்துலேருந்தும் அவர் நம்மளை காப்பாற்றுவாராம். மனம் வந்து ரொம்ப தெளிவு பெறுமா, அமைதி. ஆக்சுவலி நரசிம்மர் வந்து ரொம்ப உக்கிரமான ஒரு உருவத்தில் இருப்பாராம். ஆனாலும் அவரை சேவிச்சோம் அப்படின்னா மனசில் ஒரு அமைதி, ஒரு ஆழமான மனநிலைமை கண்டிப்பாக ஏற்படுமா. புத்தி, ஞானம் இதெல்லாம் வந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணால் மாணவர்களுக்கு வந்து ஞானம், படிப்பு, வெற்றி மற்றும் மன உறுதியெல்லாம் கிடைக்குமா. இந்த நிதி நிலையும் நிறைய வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுமா. தன்னிலை தவறாமல் தர்ம வழியில் நடந்து மக்களுக்கு வந்து நரசிம்மர் வந்து அருள் வழிகாட்டியாக இருந்தாராம். ஸோ அவரோட வரலாறு பற்றி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சின்னதாக பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவோட நான்காவது அவதாரம் தான் வந்து நரசிம்ம அவதாரம். இவர் வந்து பாதி மனுஷனாகவும் பாதி சிங்கமாகவும் வந்தார். ஒரு காலத்தில் வந்து ஹிரண்யகசிபு அப்படின்னு ஒரு அசுர சக்கரவர்த்தி இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப தவம் செஞ்சு பரமசிவன் கிட்டேருந்து இறப்பில்லா ஆசீர்வாதம் வாங்கிட்டாராம். என்ன கூறினார் அப்படின்னா, என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை எந்த மனுஷனாலும் விலங்காலும் பகல்லையும் இல்லாமல் இரவுலையும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் இல்லாமல் வெளியிலையும் இல்லாமல் பூமியிலும் இல்லாமல் ஆகாசத்துலேயும் இல்லாமல் இப்படி எந்த விதமாகவும் என்னை கொல்ல முடியாது, கொல்லக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கினாராம். ஸோ இந்த ஆணவத்தோடு அவர் வந்து பகவான் விஷ்ணுவையே வந்து ரொம்ப விரோதமாக பார்க்க ஆரம்பிச்சாராம்.
ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா, அவரோட ஒரே பையன் பிரகல்நாதன், அவன் வந்து விஷ்ணு பக்தராம். குழந்தையா இருந்தால் கூட பிரகல்நாதன் வந்து தன் தந்தையோட கட்டளையை மீறி எப்போவுமே நாராயணா நாராயணா நாராயணான்னு உச்சரிச்சுட்டே இருப்பானாம். ஸோ ஹிரண்யகசிப்புக்கு ரொம்ப இந்த விஷயம் வந்து பிடிக்கவே இல்லையா. அதனால அவர் பையனையே அவர் வந்து நிறைய வாட்டி கொல்ல ட்ரை பண்ணும்போதும் விஷ்ணு பகவானோட அருளால் அவர் பையன் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக இருந்தானாம். நரசிம்ம அவதாரம் எப்படி எடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஹிரண்யகசிப்பு வந்து எங்கிருக்கின்றான் உன்னுடைய விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வந்து ஒரு தூணை தட்டி கேட்டாராம் அவர் பையன்கிட்ட, இவன் இதில் இருக்கிறானா அப்படி, இந்த தூணில் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோவமாக கேட்டாராம். அப்போ தான் வந்து அந்த தூணிலிருந்து நரசிம்மர் தோன்றினாராம். அரை மனிதன் அரை சிங்க வடிவில் அவர் வந்து தோன்றினாராம். அதாவது காலமும் காலையிலையும் இல்லாமல் சாயங்காலமும் இல்லாமல் வீட்டு வாசல்லையும் இல்லாமல் நரசிம்மர் வந்து ஹிரண்யகசுவை வந்து தனது என்ன சொல்றது, தனது உட்கரங்களில் வச்சு பிளந்து கொன்றாராம். இவ்வாறு விஷ்ணு வந்து ஹிரண்யகசுவின் ஆசீர்வாதத்தை எல்லையை மீறாமல் அவரை அழிச்சாராம். ஏன்னா வந்து அவர் வந்து வரம் வாங்கிட்டு இருக்கார் இல்லையா, அந்த வரத்தை வந்து மீறவும் கூடாது. ஸோ அதுக்காக தான் இப்படி பின்பற்றி அந்த அசுரனை வந்து அழிச்சாராம். பின்னர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அவரை அழிச்சதுனால தான் வந்து இந்த நரசிம்ம அவதாரமே வந்து எடுத்தாராம், அவரை அழிக்கிறதுக்காக தான். நரசிம்ம அவதாரத்தை முக்கியத்துவம் பார்த்தோம், அவரோட முக்கியத்துவம்லாம் பார்த்தோம். நரசிம்ம ஜெயந்தியோட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, நரசிம்மர பக்தர்களுக்கு வந்து ராகு, இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகும், எதிரிகளை வெல்ற சக்தி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். இது எல்லாமே வந்து நரசிம்மரை சேவிச்சா நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். நரசிம்ம காயத்ரி மந்திரம் படிக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால நாளைக்கு இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். நாளைக்கு நரசிம்மர் ஜெயந்தி, கண்டிப்பாக இதெல்லாம் பாராயணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நரசிம்மர் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம சென்னையில் இருக்கீங்க இன்னர் அரௌண்ட் அப்படின்னா இங்கே கூட நரசிம்மர் கோவில் இருக்குது. சிங்கப்பெருமான் கோயிலில் நரசிம்மர் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அகோபிலமில் இருக்குது. அண்டு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எடவூர்னு ஒரு இடத்துல இருக்குது. ஆந்திராவில் பார்த்தா சிம்மாசலம் அப்படின்னு ஒரு ஊரில் நரசிம்மர் இருக்கார். ஸோ உங்களுக்கு நீங்கள் எங்கே பக்கத்தில் இருக்கீங்களோ போய் நரசிம்மரை சேவிச்சுட்டு வாங்க கண்டிப்பாக. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.